கல்வியில் சிறந்து விளங்கணுமா, படிப்பில் சிறந்து விளங்கணுமா? உங்கள் பையன் பிள்ளைங்க படிப்பில் வீக்காக இருக்காங்களா? ஆரம்ப கல்வியே ரெண்டு சப்ஜெக்ட் மூணு சப்ஜெக்ட் வீக்காக வருதா? கல்வி சிறந்து சிறந்து உங்களுக்கு உங்கள் பையனோ பொண்ணோ கல்வியில் சிறந்து விளங்கணும், படிப்பில் சிறந்து விளங்கணும். உங்கள் பையன் சாதகத்தில் பாருங்கள், புதன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். புதன் உச்சமாக நீச்சமாக மூணாறு பன்ன மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் புதன் பகவான் இருக்காரான்னு பாருங்கள். அப்போ மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் வந்து புதன் பகவான் இருந்தால் உங்கள் பையன் சாதகத்தில் அப்படி இருக்கும்போது வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதரை போய் பாருங்கள். சைன கோலத்தில் இருக்கிற பெருமாளை வழிபட வைங்க. பூமாதேவி ஸ்ரீதேவி வழிபட வைங்க. சுக்கிர பகவானை வழிபட வைங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரெண்டு ஒரு வெள்ளை தாமரை சிவப்பு தாமரை வாங்கி வழிபட வைங்க. வெள்ளை தாமரை அப்படின்னு சொன்னால் சரஸ்வதி தேவி கல்வியில் சிறந்து விளங்கும். அப்போ சிவப்பு தாமரைனா அந்த மகாலட்சுமி தாயாருக்கு உண்மை. மகாலட்சுமி தாயாருக்கு சிவப்பு தாமரை மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க. உங்கள் பையன் வந்து படிப்பில் சிறந்து விளங்குவார். உங்கள் பொண்ணுக்கு வந்து படிப்பு நல்லா வருது, மைண்டு மாறிடுது, படிப்பு நல்லா படிக்குது, கேரக்டர்லாம் நல்லா இருக்குது. எங்கள் அம்மா அப்பாவை அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா அப்பாவை மதிக்க மாட்டேங்குது, அம்மா அம்மையப்பன் மதிக்க மாட்டேங்குது. அப்போ அவங்க பொண்ணு வந்து உங்கள் பொ உங்கள் உங்களை வந்து மதிக்கலை, நல்லா படிக்குது, தெளிவாக இருக்குது, நல்லா கேரக்டாக இருக்குது, ஆனால் அம்மா அப்பாவை மதிக்கவே மாட்டேங்குது சுத்தமாக. அதுக்கிட்ட படிப்பு இருக்குங்கிறத ஒரு கர்வம் அப்படின்னு சொல்லி அம்மா அப்பா சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் ரொம்ப வேணாம், அந்த பொண்ணை வந்து செங்கோட்டு வேலவன் அர்த்தநாரீஸ்வரர், அதாவது திருச்செங்கோடு மலை மேலே உள்ள உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயில் கூட்டிகிட்டு போங்க. செங்கோட்டு வேலவனை வழிபட வச்சுட்டு வாங்க. அம்மா படிப்பிலும் சிறந்து விளங்குவாங்க, கல்வியிலையும் சிறந்து விளங்குவாங்க, அம்மா அப்பா மதிப்பாங்க. அதாவது முருகன் இளைய சகோதரனா, அப்போ அந்த பொண்ணு இளைய சகோதரனை மதிக்கும். ஸ்ரீரங்கம் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, அந்த பொண்ணுக்கு படிப்பு படிப்பு சம்மந்தப்பட்டது கல்வியில் சிறந்து விளங்கும். புதனை பிடிங்க, புதனுக்கு அதிதேவதை விஷ்ணுவோட நாராயண பெருமாளை பிடிங்க. உங்கள் பொண்ணு கல்வியில் சிறந்து விளங்கும், உங்கள் பையன் கல்வியில் சிறந்து விளங்குவார். அம்மா அப்பாவை வந்து பசங்க கவனிக்க மாட்டேங்கிறாங்க, அம்மா அப்பாவை வந்து ரொம்ப அலட்சியமாக நினைக்கிறாங்க. நாங்கள் பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டு பாடுபட்டு என்னென்னமோ பண்ணி பா பண்ணி வளர்த்தணும், இன்றைக்கி வந்து எங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, மதிப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி வருதுன்னா, முதியோர் முதியோர் இல்லம்லாம் இருக்குல்ல, அங்கே உங்களால் ஈண்டதை கொண்டு உங்கள் தாய் நீங்கள் இந்த பிள்ளையோட அம்மா அப்பா கொண்டு கொடுங்க, அங்கே கொண்டு கொடுங்க. அங்கே கொண்டு கொடுக்கும்போது உங்கள் பையனையும் பிள்ளையும் கூட கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. முதியோர் கஷ்டப்படுறாங்க, அவங்க பே அவங்க வந்து அம்மா அப்பாவை வந்து இப்படி அலட்சியமாக கொண்டாந்து தனியாக ஒரு இடத்துல விட்டுட்டாங்க. ஆனால் அம்மா அப்பா நிறையா சம்பாரித்து கொடுத்தாங்க, சொத்து சுகம் சேர்த்து வச்சாங்க, படிக்க வச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து பிள்ளைங்க வந்து அம்மாவை பார்க்க மாட்டேங்குது, அப்பாவை பார்க்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை வந்து அந்த பிள்ளைகிட்ட உணர்த்தி நல்லா படிங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கணும். இந்த முதியோர் இல்லத்துக்கு தாய் தகப்பனை கொண்டாந்து சேர்த்தாதீங்க அப்படின்னு நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு அங்கே போங்க. அங்கே உள்ளவங்களெல்லாம் பார்க்க விடுங்க, அவங்களுக்கு எல்லாம் நீங்கள் அன்னதானம் வாங்கி கொடுங்க. இந்த பிள்ளை கையிலே கொடுக்க சொ கொடுக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் பிள்ளைங்க மன மாற்றம் வரும். எங்கள் அம்மா அப்பாவை இப்படி வச்சுக்கூடாது, நாமளே வச்சுக்கணும், நம்மளே வந்து வீட்டில் வச்சு பாதுகாப்பாக பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்.
படிக்கிற பசங்க பிள்ளைங்க யாராத்துக்குமே நீங்கள் அறிவுறுத்துறது வந்து இதெல்லாம் கலியுகம். உங்கள் பொண்ணு படிக்கலையா, நான் சொன்ன மாதிரி பெருமாளை வழிபட வச்சுட்டு வாங்க, புதனை வழிபடி வச்சுட்டு வாங்க. உங்கள் பையன் படிக்கலையா, புதனை வழிபடி வச்சுங்க, பெருமாளை வழிபட வச்சுங்க. உங்கள் பையன் சாதகத்துலேயும் சரி, உங்கள் பொண்ணு சாதகத்துலேயும் புதன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். புதன்லாம் கணக்கு வழக்கு, ஆடிட்ரு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, பேங்க் பேங்க் அக்கௌண்ட்டு, மேனேஜ்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்குது. வக்கீல் வக்கீல் சம்மந்தப்பட்டது, மேஷட்டு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பூராமே புதனுக்கு அதிபதி. குருவும் வருவார். பேங்கு மேஸ் மேனே அதாவது மேனேஜ்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது, கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே புதனும் வருவார். பணத்துக்கு குருவும் வருவார். அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, அப்போ இந்த நான் சொன்ன வந்து உங்கள் பையன் படிக்கணும், பிள்ளை படிக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பெருமாளை வழிபடுவீங்க. உங்கள் உங்கள் பையனோட சாதலையாவோ பிள்ளையோட சாதத்திலே புதன் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். புதனுக்கு வந்து நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணுங்கள். இல்லை புதன் நீச்சமாக இருக்கார், அந்த அது எந்த வீட்டில் போய் நீச்சமாகறாரு, மீனத்தில் போய் மீச்ச நீச்சமாகறாரு. புதன் பகவான் வந்து கன்னியில் உச்சமாகறாரு, ஆட்சி பெறாரு, மூலத்திரிகோணம் பெறாரு. ஆனால் அதே நேரத்துக்கு மீனத்தில் வந்து நீச்சமாகறாரு. அது குரு வீடு. குரு வீட்டில் உட்காந்து நீச்சமாகும் போது அவர் என்ன நட்சத்திரத்தில், ரேவதி நட்சத்திரலையா, உத்திராட்டதி நட்சத்திரலையா, அந்த என்ன நட்சத்திரம்னு மெயினாக பாருங்கள். அந்த நட்சத்திர அதிபதி பிடிங்க, அந்த வழிபாடு வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மூவ்மெண்ட் ஆகும். அது அவரை புதனை நீச்சத்துலேருந்து நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணி வெளியே கொண்டு வரும்போது அந்த நட்சத்திரத்தில் இருக்கிற அதிபதி அதிபதியை வழிபடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சாதகங்கிறது வந்து எப்படின்னா படிச்சுட்டு சொல்கிறது கிடையாது சாதகம், அனுபவமாக சொல்கிறது, அனுபவபூர்வமாக வரக்கூடியது தான் அதுதான் சாதகம். அதை நம்ம பேசினா தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆன்லைன் அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பசங்க பிள்ளைங்க கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க. சாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்கிறேன். அந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுங்க சாதகத்தை, கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக பலன் சொல்லப்படும். தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.